ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கவர்மெண்ட் ட்ரஸ்ட்டு மூலயமா வந்து பியூட்டிஷியன், ஆரி ஒர்க், tailoring வந்து 3 கோர்சஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து tailoring வந்து பேசிக் வந்து தெரியும். என்னோடய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் தான் வந்து தைச்சிட்ருக்கேன். ஆனால் கஸ்டமரை வந்து நான் அட்டன் பண்ணி தைச்சி கொடுத்தது இல்லை. எங்கே ஒரு மிஸ்டேக் பண்ணிடணுன்றதுனால ஒரு பயத்திலே வந்து நான் தைச்சி இது வரைக்கும் யாருக்கும் கொடுத்ததில்லை. ஏன்னா நான் பர்ஃபெக்டாக நான் கற்றுக்கிட்டும் நான் மிஷின் வாங்கலை. என்னோடய சித்தி வந்து ஒரு 2 டேஸ் தான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஆர்வத்தில் வந்து நான் மிஷின் வாங்கிட்டேன். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் வீடியோஸ்லலாம் வந்து நான் சொல்லியிருப்பேன், காட்டியிருப்பேன், மிஷினுமே வந்து காட்டியிருப்பேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம பர்ஃபெக்டாக வந்து நம்ம தச்சு நம்ம கஸ்டமர் அட்டன் பண்ணணுன்ற ஒரே ரீசனுக்காக வந்து நான் ரொம்ப நாளாகவே வந்து tailoring வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கற்றுக்கணுன்றதுனால என் மைண்டில் இருந்துச்சு. கடவுள் வந்து யாராவது ஒரு ரூபத்தில் தான் வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்றதுனால தான் இந்த ட்ரஸ்ட்டில் ஆஃபர் மூலயமா வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்களாம். எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் வீட்டுக்கு கீழே ஒரு 3 பேர் வந்து போயிட்டுருக்காங்க. எனக்கு ரிலேட்டிவில் அந்த அக்கா தான் வந்து எனக்கு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இருந்தாலும் பாப்பாவை எப்படி வச்சுட்டு நான் ஹேண்டில் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. அந்த கடவுளை தான் நான் ப்ரே பண்ணிக்கணும். ஏன்னா இது வரைக்கும் பாப்பாவை நான் தனியாக விட்டதும் இல்லை. எனக்கு மாமியார் மாமனார் சப்போர்ட்டும் இல்லை. எனக்கு யாரும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாவது வந்து இதை நான் வெற்றிகரமாக முடிக்கணும். பல நாள் கனவே ஒரு நாள் நினைவேன்ற மாதிரி ரொம்ப நாள் ஆசை இது எனக்கு. இருந்தாலும் பாப்பாவை அங்கன்வாடியில் விட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.